வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில எவ்வளவு பணம் இருந்தாலும் உடலுக்கு ஆரோக்கியம் இல்லைன்னா அந்த வாழ்க்கை ருசிக்காது. நேரம் இல்லாதால மருந்து சாப்பிட்றோம். ஆனா நேரமா சாப்பிட்ற உணவு தான் நம்ம வாழ்க்கையில மருந்து இல்லாம வாழ வைக்கும். அந்த இயற்கை மருந்தில் முக்கியமானது சிவப்பு வைரம் மாதிரி இருக்கும் மாதுளை பழம். இது ஒரு பழம் இல்ல, ரத்தத்தை சுத்தப்படுத்தும் சக்தி நிறைந்த அற்புதம். இப்போ மாதுளை பழத்தோட 10 ஆழமான நன்மைகளை பற்றி பார்க்க போறோம். ஒவ்வொரு பாயிண்டும் கேட்ட பிறகும் நீங்கள் இதை தினமும் சாப்பிட ஆரம்பிப்பீங்க. முதலாவது ரத்த சுத்திகரிப்பு. மாதுளை ரத்தத்தை சுத்தப்படுத்தி ஆக்சிஜன் சர்க்குலேஷனை அதிகரிக்கிறது. உடம்புல இருந்து நச்சு பொருட்களை வெளியேற்றுகிறது. ரத்தம் சுத்தமா இருந்தா டயர்ட்னஸ் குறையும், ஸ்கின் கிளியரா இருக்கும், பாடி ஃப்ரெஷ்ஷா இருக்கும். உடம்புல எனர்ஜி ஆன் பட்டன் இதுதான். இரண்டாவது ஹீமோகுளோபின் நேச்சுரல். அனிமியா, பிளட் குறைவு, தலை சுற்றல் இதை சரி செய்ய ஹாஸ்பிட்டலுக்கு போகும் ரெமெடி அல்ல, இயற்கை ரெமெடி மாதுளை தான். Iron plus vitamin C combo இருந்தா பிளட் ப்ராடக்ட்ஸ் டபுள் ஸ்பீட்ல நடக்கும். மூன்றாவது நன்மை இதய பாதுகாவலன். மாதுளை ஆர்டரியை கிளாக் ஆகாம பாதுகாக்கும். கொலஸ்ட்ராலை கண்ட்ரோலா வச்சுக்கிறோம், பிபியை பேலன்ஸா வச்சுக்கிறோம், ஹார்ட்டை ஹெல்த்தியா வச்சுக்கிறோம். ஒரு பழம் இவ்வளவு செய்யுமா? ஆமா, மருத்துவ புத்தகங்களை கூட இது மென்ஷன் ஆகாம தான் இருக்குது. நான்காவது நன்மை உடல் பாதுகாப்பு சக்தி. மாதுளை நம்ம பாடி சோல்ஜர்ஸை கிரியேட் பண்ணும். வைரஸ், ஃபீவர் போன்றவற்றை நேச்சுரலா ஃபைட் செய்யும். கிட்ஸ், எல்டருக்கு அனைவருக்குமே இது பர்ஃபெக்டா இருக்கும். ஐந்தாவது நன்மை இயற்கையான ஸ்கின் க்ளோ. காஸ்மெட்டிக் கிரீம்ஸ் டெம்பரரியா தான் செயல்படும். ஆனா மாதுளையில் உள்ள க்ளோ இன்சைடா இருந்து வரும். உதாரணத்துக்கு ஸ்கின் கிளியரா வச்சுக்கிறோம், கொலஜனை பில்ட் பண்ணும், பிம்பிள்ஸ் வராம தடுக்கும். ஆறாவது நன்மை குடல் சுத்தம் அண்டு டைஜஸ்டர். குடல் சுத்தமா இருந்தா பாடி கிளீனா இருக்கும். மாதுளை டைஜஸ்டிவ் ஃபயரை ஆக்டிவேட் பண்ணும். Constipation clear, bloating reduce, gut health strong. ஏழாவது நன்மை கேன்சரை எதிர்க்கும் சக்தி. சயின்டிபிக் ரிசர்ச்லயே ப்ரூவன் பண்ணியிருக்காங்க. மாதுளையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் கேன்சர் ஸ்ப்ரெட்டை ஸ்லோ டவுன் பண்ணும்னு. இது ஃபியூச்சர் ஹெல்த் இன்சூரன்ஸாகவும் செயல்படுது. எட்டாவது நன்மை நினைவு திறன் அண்டு மூளை சக்தி. பிரெயின் நெர்வுகளுக்கு ஃபுட் சப்ளையை இன்க்ரீஸ் பண்ணுது. கான்சென்ட்ரேஷன், மெமரி பூஸ்டராகவும் செயல்படுது. ஸ்டூடெண்ட்டுக்கு அண்ட் ஒர்க்கிங் பீப்புள்ஸுக்கு மஸ்டாகவும் செயல்படுது. இது ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒர்க்கிங் பீப்புளுக்கும் மஸ்ட். ஒன்பதாவது நன்மை joint pain relief and bone strength. Anti இன்ஃபிளமேட்டரியாகவும் செயல்படுது. ஜாயிண்ட் பெயினை ரெடியூஸ் பண்ணுது. கால்சியம் அப்சர்வேஷன், போன்ஸை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறது. எல்டர்ஸ்க்கு டெய்லி மெடிசன் மாதிரி தான் மாதுளை பழம். 10வது நன்மை எனர்ஜி பூஸ்டர். அத்லெட்டிக் ஏன் மாதுளை ஜூஸை குடிக்கிறாங்கன்னு தெரியுமா? பிளட் இன்ஃப்ளோவை அதிகரிக்கும், ஸ்டாமினாவை ஸ்டெடியா வச்சுக்கிறோம். மார்னிங்ல குடிச்சீங்கன்னா ஃபுல் பாடி எனர்ஜி கொடுக்கும். இதை எப்படி சாப்பிட்றதுன்னா, இதை விதையாவும் எடுத்து சாப்பிடலாம், ஜூஸாவும் குடிக்கலாம். ஆனா ஜூஸ்ல சுகர் சேர்க்கவே கூடாது. இதை தயிர் கூட சேர்த்து ஜூஸ் போட்டு சாப்பிடலாம். எம்டி ஸ்டொமக்ல குடிச்சீங்கன்னா டீடாக்ஸ் பவர் டபுளா வேலை செய்யும். இதை யார் சாப்பிடக்கூடாதுன்னா, அசிடிட்டி இருந்தா குறைவா தான் எடுத்துக்கிறணும். ஸ்டோர் ஜூஸை அவாய்ட் பண்ணுங்க. நேச்சுரல் ஹோம்மேட் தான் ரியல் மெடிசன். உடம்புக்கு நம்ம கொடுக்குற ரெஸ்பெக்ட் தான் நம்ம வாழ்க்கையை நீடிக்கும். மாதுளை தினமும் சாப்பிடுங்க, உங்க ரத்தமும் ஆரோக்கியமும் வாழ்க்கையும் அழகாக மாறும். இது Greenway Tamil. இயற்கை உணவை போற்றி ஆரோக்கியமாக வாழ்வோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.